ஹே ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? I hope நீங்கள் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ ஒரு ஸ்பெஷலான வீடியோவாக இருக்க போது, வரும்போதே கிச்சன்லேருந்து ஒரு கத்திரியும் எடுத்துகிட்டு வந்துட்டேன். எதுக்குன்னு கேட்குறீங்களா? ஒன்றும் இல்லை, நம்ம சாப்பிடக்கூடிய பொருளை வந்து அன்பாக்சிங் பண்ணி காட்ட போகிறேன். அது என்னங்கிறத நான் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். இந்த வீடியோ லென்த்தியாக இருக்க போகிறதில்ல, ஷார்ட்டாக இருக்க போது, ஸ்வீட்டாக இருக்க போது. வாங்க. அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம், நீங்கள் tenkasi பக்கம் இல்லை tenkasi யில் இருக்கக்கூடிய நபராக இருந்தீங்கன்னா இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இல்லை நீங்கள் வெளியூர்லேருந்து tenkasi பக்கம் வந்தீங்கன்னா மஸ்ட் ட்ரை இந்த கடை. இந்த கடை என்ன ஒரு ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு ஒரு ஸ்பெஷல் இந்த மாதிரி ஐட்டங்கள், snacks ஐட்டங்கள். ஸோ உங்களுக்கு பிடிக்குமா இந்த மாதிரி ஐட்டங்கள்? இந்த மாதிரி நிறைய ஐட்டம்ஸ் வந்து இந்த கடையில் இருக்குது. அதிகமாக நான் விரும்புகிற ஐட்டம் என்ன பார்த்தீங்கன்னா, இந்த நேந்திரம்பழம் சிப்ஸு, உருளைக்கிழங்கு சிப்ஸு, கப்பக்கிழங்கு சிப்ஸு, இந்த மாதிரி அடுக்கிக்கிட்டே போகலாம். அவ்வளோ ஐட்டம்ஸ் இருக்குது. எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். குறிப்பாக இந்த கடைக்கு போனீங்கன்னா உங்களுடைய தேவைக்கு ஏற்ப நீங்கள் வாங்கிக்கலாங்க. அதுதாங்க ஒரு பியூட்டி. இந்த கடையில் கிடைக்குமான்னு தெரியல, பட் இந்த கடையில் நான் நிறைய வாட்டி விசிட் பண்ணிட்டேன். என்னுடைய தேவைக்கு ஏற்ற மாதிரி நான் வாங்கிக்கிட்டேன். அதில் எந்த வித மறுப்பும் இல்லை. ஸோ நீங்களும் இந்த கடையை நீங்கள் விசிட் பண்ணலாம். ஸோ இந்த வீடியோவில் அந்த கடையோட ஃபோட்டோவை போடுறேன். அதுக்கப்புறம் அந்த கடை எங்கே இருக்குது அப்படிங்கிறத டிஸ்கிரிப்ஷனில் நான் மென்ஷன் பண்ணுறேன். இப்போ நான் கொண்டு வந்த ஐட்டத்தை அன்பாக்சிங் பண்ணி உங்களுக்கு காட்டிடுறேன். கடையோட பேர் இதாங்க. நல்லா பார்த்துட்டீங்களா? இதை லைட்டாக என்ன செய்வோம், உங்கள் முன்னாடியே கட் பண்ணுறேன். என் பொண்ணு வேற காத்துக்கிட்டு இருக்கா, எப்படியாவது உடச்சி தாங்கன்ட்டு. ஸோ உங்களுக்கு தான் வந்து ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இது உருளைக்கிழங்கு ஃபிங்கர் சிப்ஸு, பெப்பர் போட்டது, செம ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. கீழே என் பொண்ணு நிற்கிறா, சாப்பிட்டு தங்கம். சரி, நல்லா இருக்கு. அடுத்து ஆந்திரா முறுக்கை நம்ம ட்ரை பண்ண போகிறோம். ஆந்திரா முறுக்கு, ஆந்திரா முறுக்கு
அதெல்லாம் அதெல்லாம் வேணாமா?
வச்சிருக்கேன்.
செம.
என்ன என்ன முடிஞ்சோன்னா.
அதெல்லாம் கேட்கக்கூடாது. ம் அடுத்து உருளைக்கிழங்கு சிப்ஸு.
பேக் விடு. சாரா இரு.
ம் உருளைக்கிழங்கு சிப்ஸு ம் செம.
கொடுங்க. ரீமாஸ்க்கு வேணுமோ?
ரீமாசு சாப்பிடுங்க, அவ்வளோதான். ஸோ நான் சொன்ன மாதிரி நம்ம ஏரியாவில் நீங்கள் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த கடையை விசிட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோட மறுபடியும் உங்களுக்கு சந்திக்கிறேன். டாடா, பாய் பாய். நான் மட்டும் இல்லை, என் பொண்ணுக்கு நின்றுட்டு டாடா பாய் பாய் சொல்கிறேன். டாடா பாய் பாய்.